வணக்கம் அன்புள்ளங்களே. சமீப காலமாக மக்களிடையே அதிகமாக ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகிட்டு இருக்கு. அதுவும் கோயில்களுக்கு சென்று வழிபடக்கூடிய அந்த வழிபடும் முறைகள் சமீப காலத்தில் ரொம்ப அதிகமாக வழிபட்டுக்கிட்டு வர்றாங்க. இதற்கு முன்னாடி இருந்த காட்டில் இப்போ மக்களிடையே அந்த ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகிட்டு இருக்கு. அப்போ ஆன்மீக எண்ணங்களில் கோயில்களில் சென்று வழிபடுறதுல முக்கியமான வழிபாடாக மக்களிடையே அதி அதிகமாக இருக்கக்கூடியது பிரதோஷ வழிபாடு. அந்த பிரதோஷ வழிபாடு சனிக்கிழமை வந்தால் மிகவும் சிறப்பு. அந்த பிரதோஷ வழிபாடு சனிக்கிழமை வந்தால் எப்படி சிறப்போ, எந்த மாதத்தில் வந்தால் இன்னும் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம். அந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மிக மிக சிறப்பு வாய்ந்த அதில் ஒன்று. அதாவது அந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் அன்று நாம் அறிந்தும் அறியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் விமோச்சனம் அடையும். அன்னைக்கு நம்ம விடிய காலம் எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு அருகில் உள்ள சிவாலயங்கள் சென்று அங்கு வந்து விநாயகர், நந்தி பகவான், சிவன், சனி ஈஸ்வரர் இவங்களெல்லாம் வழிபட்டு மனமுருகி ஒரு நூற்றி எட்டு முறை ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி அடுத்து அங்குள்ளவங்களுக்கு உங்களால் முடிந்தளவு அன்னதானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அறிந்தும் அறியாமலும் இனிமேல் அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க பாவங்கள் யாரும் செய்யக்கூடாது. அறியாமல் செய்த பாவத்திற்கு விடை உண்டு, அறிந்து செய்த பாவத்திற்கும் விமோச்சனம் உண்டு. அந்த அறிந்து செய்த பாவத்தை இனிமேல் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு விமோச்சனம் உண்டு. அப்படிப்பட்ட அந்த அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய பாவங்களுக்கு விமோச்சனம் பெறக்கூடிய நாள் என்னைக்குன்னா பிரதோஷத்தில், அதுவும் குறிப்பாக சனி பிரதோஷத்தில், புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனி பிரதோஷத்தில் வழிபடுறது மிகச்சிறப்பு. அப்போ அருகில் உள்ள கோயில்களுக்கு மாதம் மாதம் கட்டாயம் பிரதோஷம் போயிட்டு வாங்க. முக்கியமாக சனி பிரதோஷம் போயிட்டு வாங்க. புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனி பிரதோஷத்தில் வழிபட்டீங்கன்னா அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள்லேருந்து நீங்கள் விடுபடலாம். இனிமேல் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன், பாவமே செய்ய மாட்டேன், இனிமேல் புண்ணியம் முடிந்தளவு. எங்கள் அப்பத்தா சொல்லுவாங்க, உதவி செய்கிறவர்களே உபத்திரம் செய்யாதுன்னு. உபத்திரம் செய்யக்கூடாது, உதவி செய்யுங்க, உதவி செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், பாவங்களை செய்வதை தவிருங்கள். ஓகேங்களா? மேலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர் டாக்டர் கரு கரு கருப்பையா பிஎஸ்எம்எஸ் டிஎஸ்ஓ. அடியனிடம் நீங்கள் ஜோதிடம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட செல் நம்பர் சொல்லி நோட் பண்ணிங்க. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு nine seven nine one two nine five four double three. நன்றி, வணக்கம்.